ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrulaவுக்காக நான் சரவணன். இனி நாம எங்க இருக்கோம்னா melmaruvathur ல தாங்க. இது வரைக்கும் நாம மரகத லிங்கம் பார்த்துருப்போம். ஆனா மரகத முருகனை இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோயிலுக்கு தான் நீங்க வந்திருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திட்டு அதுல இருக்கிற ஆல் அண்ட் ஆப்ஷன் எடுத்துங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு எப்படி போகணுன்றதை நான் சொல்லிடுறேங்க. melmaruvathur ல இருந்து நாம அச்சிறுப்பாக்கம் வந்தோம்னா அந்த அச்சிறுப்பாக்கத்திலேயே லெப்ட் சைட்லயே ஒரு பெரிய ஆர்ச் ஒன்று இருக்குங்க. nadupalani போற வழின்னு போட்டிருக்கோம். அங்கிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரம் நம்ம டிராவல் பண்ணி வந்தோம்னா கோயிலை வந்து சேர்ந்துடலாங்க. வர்ற வழியெல்லாம் பாருங்க, ரெண்டு பக்கமும் மரங்கள் அடர்த்தியா இருக்கும், நல்லா நேலா இருக்குங்க. இதுல பைக்ல நாம டிராவல் பண்ணி வரும்போதே ரொம்பவுமே ஜாலியா தான் இருக்கும். melmaruvathur ல இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துலையும் அச்சிறுப்பாக்கத்துல இருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தையும் அமைஞ்சிருக்குங்க. இப்ப நாம கோயிலுக்கிட்ட வந்து சேர்ந்துட்டோம். இந்த கோயில பார்க் பண்ற இடத்துல பாருங்க, பெரிய பெரிய ஆலமரம், கிட்டத்தட்ட ஒரு 10 ஆலமரம் கிட்ட இருக்குங்க. ஃபுல்லுமே நேலா தான் இருக்கும். அங்கதான் நம்ம வண்டியெல்லாம் வந்து பார்க் பண்ணோம். இப்ப நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டோம். கோயிலுக்கு மேல போலாம் வாங்க. வண்டியை பார்க் பண்ணிட்டு நாம இப்போ கோயிலுக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டோம். அடிவாரத்துக்கு போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இங்க ஸ்ரீ முத்துசுவாமி அப்படின்றவரோட சிலை இருக்குங்க. அதை வச்சு வழிபாடு பண்றாங்க. இந்த கோயிலை கட்டினது இவர் தாங்க. இதை தாண்டி நம்ம போகும்போதே பாத்தீங்கன்னா அடிவாரத்திலேயே ஒரு பெரிய ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல முருகரோட சிலைகள் அழகா வடிவமைச்சு நல்லா பெயிண்ட்லாம் சூப்பரா பண்ணியிருக்காங்க. அடிவாரத்திலே பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஆஞ்சநேயர் சன்னதியும் விநாயகர் சன்னதியும் இருக்கு. அவங்களையும் நம்ம வணங்கிட்டு நம்ம உள்ள போக ஆரம்பிச்சோம்னா வலது பக்கம் மிகப்பெரிய ஒரு விநாயகர் ஆலயம் இருக்குங்க. அப்படியே இடது பக்கம் பாத்தீங்கன்னா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரின்ற ஒரு கோயில் இருக்கு. அவங்களையும் நம்ம வணங்கிட்டு படியேற ஆரம்பிக்கலாம். விநாயகரை வணங்கிட்டு நம்ம படியேற ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா இடது பக்கமே முருகப்பெருமான் அவதரித்த அந்த திருக்காட்சியை ரொம்பவுமே தத்ரூபமா இங்க சிலைகளா செஞ்சு வச்சிருக்காங்க. சிவபெருமானோட வந்து நெற்றிக்கண்ல இருந்து பிறக்கிற அந்த குழந்தைகள் 6 குழந்தைகளுமே 6 தாமரை பூ மேல இருக்குங்க. அதை திருக்கார்த்திகை பெண்கள் வந்து குழந்தைகளை எடுத்து வளர்க்கறதுக்காக அவங்கள தூக்குறாங்க. அந்த ஒரு காட்சி ரொம்பவுமே இங்க தத்ரூபமா வச்சிருக்காங்க. என்ன ஒரே ஒரு குறை, அந்த குளத்துல தண்ணி இருந்ததுன்னா இந்த காட்சி பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்பவுமே அழகா இருக்கும்.
மலைக்கு மேல போறதுக்கு மொத்தம் 120 படிக்கட்டுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா ஏறி வரும்போது அந்த அளவுக்கு ஒண்ணுமே தெரியலங்க. ரொம்பவுமே சுலபமா தான் இருக்கு. எல்லா வயதினரும் மேல ஏறி வர்ற அளவுக்கு தான் இதனுடைய படிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க கட்டி இருக்கிற 4 கால் மண்டபம் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா நிறைய சிலைகளை தத்ரூபமா வடிவமைச்சிருக்காங்க. இந்திரன் தெய்வானிய முருகருக்கு மனமுடிச்சு கொடுக்குறாரு. அப்ப பிரம்மா வேதம் ஓதுற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குங்க. ரொம்பவுமே பார்க்க அழகா இருக்கு. அப்படியே மண்டபத்துக்கு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா வள்ளியை மனமுடிச்சு கொடுக்குற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு இருக்கு. அங்க யானை வடிவில் விநாயகர் பெருமான் காட்சி கொடுக்குறாருங்க. ரொம்பவுமே பார்க்கறதுக்கு அழகாவும் தத்ரூபமாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். மலைக்கு மேல வந்த உடனே பாத்தீங்கன்னா இங்க ஸ்ரீ முத்துசுவாமி அவர்களுடைய ஒரு பீடம் இருக்குங்க. அவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் இதுதாங்க. இது உள்ள இப்போ சிவபெருமானை வச்சு வழிபட்டு வராங்க. நாம உள்ள போயிட்டு அந்த சிவபெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் முருகரை பார்க்க போலாம் வாங்க. சிவபெருமானை வழிபட்ட உடனே சிவபெருமானுக்கு பின்னாடியே இந்த கோயிலை கட்டினவரான ஸ்ரீ முத்துசுவாமி அவர்களுடைய திருவுருவப்படம் இருக்குங்க. அவரையும் நாம வணங்கிட்டு அப்படியே கோயிலுக்கு வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா இங்க மிகப்பெரிய மரங்கள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுடைய வேண்டுதல்களுக்காக மஞ்சள் கயிறும் தொட்டிலும் கட்டுறாங்க. அதாவது திருமண தடையும் குழந்தைகள் பாக்கியமும் கிடைக்கணுன்றதுக்காக நிறைய பேர் இங்க வேண்டுதல் வைக்கிறாங்க. அப்படி வேண்டுதல் பண்ணவங்க எல்லாருக்குமே அந்த நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொன்னாங்க. இப்ப நம்ம கோயிலுக்கு மேல வந்துட்டோம். இன்னும் ஒரு 20 படி ஏறினா நம்ம மரகத முருகனை தரிசனம் பண்ணலாம். நம்ம மேலே ஏறி வந்த உடனே பாத்தீங்கன்னா பொதுவா எல்லா கோயிலும் இருக்கிற மாதிரி ஆன அமைப்பு இங்க இல்லைங்க. இங்க சுதேகனும் சுமூகனும் நம்மளை அன்போட வரவேற்கிறாங்க. கோயிலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அழகான மயிலும் பலிபீடமும் நமக்கு காட்சி கொடுக்குது. கோயிலுக்கு நான் வரும்போது மணி 2:30 மணி இருக்குங்க. அப்ப பாத்தீங்கன்னா கோயில் மூடிதான் இருந்துச்சு. சரி, கோயில் வந்து 3 மணிக்கு தான் திறப்பாங்க அப்படின்னு சொல்றதுனால நான் சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற இந்த முகப்பு மண்டபத்துல பாத்தீங்கன்னா அறுபடை வீடும் ரொம்பவுமே தத்ரூபமா சுதை சிற்பங்களா செதுக்கியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா நிறைய வண்ண ஓவியங்கள் தீட்டியிருக்காங்க. பார்க்கவே ரொம்பவுமே அழகா இருக்கு. அந்த காட்சியை இப்ப நீங்களும் பாருங்க. இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு நம்ம பார்க்க போனா ரொம்பவுமே பழமையான கோயில்லாம் இல்லைங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் தான் இது. பழனியில முருகர் எப்படி வீற்றிருப்பாரோ அதே போல ஒரு வடிவமைப்புல தான் உள்ள முருகர் இருக்காருங்க. ஒரு 4 அடி உயர சிலையில மரகத முருகனா நமக்கு ரொம்பவுமே அழகா காட்சி கொடுக்கிறாரு. கோயிலுக்குள்ள இருக்கிற கருவறை முற்றிலும் கல்லால, அதாவது கட்டுள்ளி கோயில் சொல்லுவாங்க, அந்த கற்களாலே கட்டப்பட்ட கோயில். உட்பிரகாரம் நம்ம சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா உற்சவருக்குன்னு தனியா ஒரு சன்னதி இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் எந்த கோயிலுமே நாம பார்த்திடாத ஒரு விசேஷம் இருக்குங்க. அதாவது நாக தாத்திரேஸ்வரர்னு ஒரு சாமி ஒருத்தர் இருக்காரு. ஒரே உடம்புல பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரும் நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சிலை அமைப்பை நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. நீங்க ஏதாவது ஒரு கோயில்ல பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற ஊரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பெருங்கரணை அப்படின்றதுங்க. காஞ்சி பெரியவர் ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு. அப்போ இங்க இருக்கிற முருகரை பார்த்துட்டு nadupalani முருகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க. அதனாலேயே இந்த ஊர் பேர் வந்து nadupalani அப்படின்னு சொல்லிட்டு அறியப்பட்டது. இன்னமும் நிறைய பேருக்கு நடுபழனினா தான் தெரிய வருது. கோயிலோட வெளிப்பிரகாரத்தை நாம வலம் வந்த பிறகு பாத்தீங்கன்னா படிகளுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு தார் ரோட்ல டவுன் கீழே இறங்குதுங்க. அது வழியா கீழே இறங்கி போனோம்னா 45 அடி உயரமுடியா முருகன் சிலையை நாம இப்ப பார்க்கலாம். இந்த கோயிலோட தலைமரம்னு பாத்தீங்கன்னா 2 மரங்கள் இருக்குங்க. ஒண்ணு வந்து நெல்லி மரம், இன்னொன்னு அரச மரம். இந்த கோயில்ல இருக்கிற மலைக்கு மேல வர்றதுக்கு கோயில் நிர்வாகமே வண்டி வச்சிருக்காங்க. 50 ரூபா கொடுத்தா போதும், நம்மள மலைக்கு மேல வரைக்கும் கூட்டிட்டு வருவாங்க. நம்மளோட சொந்த வெஹிக்கிளா இருந்தாலும் நாம மேல வரலாம். அதுக்கான வழிகளும் இங்கே இருக்குங்க. இப்ப நாம 45 அடி உயரமுள்ள முருகரை தான் பார்க்க வந்திருக்கோம். ஒரு 5 நிமிஷம் நம்ம நடந்து வந்தோடனே பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அழகான என்ட்ரன்ஸ் இருக்கும். ரெண்டு பக்கமுமே மயில்கள் ரொம்ப அழகா இருக்குங்க. இங்கிருந்து பார்த்தோம்னா அந்த முருகன் எவ்வளவு ஒரு அழகா காட்சி கொடுக்குறாரு பாருங்க. அப்படி நம்ம கிட்ட போன உடனே அவருடைய பாதம் கீழே வச்சிருக்காங்க. அதை நாம வாங்கிட்டு முருகரை கண்கொள்ளாத அளவுக்கு அழகா பார்க்கலாங்க. இப்ப அந்த காட்சியை நீங்க பாருங்க. கோயிலோட டைமிங் பாத்தீங்கன்னா சாதாரண நாள்ல காலைல 7ல இருந்து 12 மணி வரைக்கும், ஈவினிங் 4 மணில இருந்து 7:30 மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. இதே விசேஷ நாள்ல பாத்தீங்கன்னா காலையில 7:30 மணில இருந்து 1 மணி வரைக்கும், சாயந்தரம் 3 மணில இருந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். நீங்க melmaruvathur வந்தீங்கன்னா கண்டிப்பா மறக்காம இந்த கோயிலுக்கு வாங்க. உங்களோட குழந்தைகளோடவும் குடும்பத்தோடவும் இங்க கண்டிப்பா வரலாம். இங்க வந்து பார்த்துட்டு இதனுடைய அழகை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏதாவது குறைகள் இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.